ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्மருக்ம व्योमोदस्राणि தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரமம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாசஸ்ய சாட்சாத் துஜுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழும் சூடினோம் முன்னாள் கிரியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர்ச்சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடை பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நம்முரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த எத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடியிலே சரணம், ஆண்டாள் திருவடியிலே சரணம், ஆச்சாரியன் திருவடியிலே சரணம், ஜீயர் திருவடியிலே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது எண்பத்தி ஆறாவது திவ்ய தேசம் திருப்பவளவண்ணம். இதுவும் காஞ்சி மாநகரத்துக்குள்ளேயே இருக்குது. இது பதிமூன்றாவதாக பதிமூன்றாவது திவ்ய தேசமாக, அதாவது தொண்டை நாட்டு மண்ட காஞ்சிபுரத்துக்குள்ளே உள்ள திவ்ய தேசங்களிலே பதிமூணாவது திவ்ய தேசமாக இது இருக்கிறது. இது கோ இது இந்த திவ்ய தேசமானது பெருமாளுடைய திருநாமம் பவளவண்ண பெருமாள். பவளவண்ணம்னா சிவப்பு வண்ணம். நின்ற திருக்கோலம் மேற்கே திருமுக மண்டலம். தாயார் பவளவள்ளி தாயார். விமானம் பிரவாள விமானம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம். பிரத்யக்ஷம் அஸ்வினி தேவதைகளுக்கும் பார்வதிக்கும் பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தால் மங்களாசாசனம் செய்துள்ளார். எம்பெருமான் நிறத்தை கொண்டு மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் இது. மற்ற பெருமாளுக்கெல்லாம் ஒவ்வொரு எம்பெருமான் நிறம் வந்து ப சிவப்பு நிறத்தில் இருக்கிறனால பவழ வண்ணம்னு பேர். அதனால் பவழ வண்ணன்னு பெருமாளுடைய திருநாமம். காஞ்சிபுரம் ரயில் நிலையத்துக்கு அருகே ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு கிழக்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் காலகண்டர் தெருன்னு இருக்குது. அந்த தெருவில் இந்த கோயில் இருக்குது. இந்த சன்னதிக்கு எதிரேயே உள்ள இன்னொரு இது வந்து பச்சை வண்ணர்னு ஒரு கோயில் இருக்கும் சன்னதியும். இதையும் சேர்த்து ஒரே திவ்யதேசமாக கணக்கிட்டுக் கொள்வார்கள். ஒரே தெருவில் இந்த கடைசியில் ஒரு ப பவழவண்ணர், அந்த கடைசியில் பச்சை வண்ணர். பவழவண்ணர் ரெண்டையும் சேர்த்து ஒரே திவ்யதேசமாக கணக்கிடப்படுகிறது. காஞ்சி புராணம்ங்கிற நூலிலே, அதாவது காஞ்சி புராணம் அது ஒரு சைவ நூல். அந்த நூலில் இந்த தலத்தினுடைய வரலாறு பேசப்படுகிறது. பிரம்மன் யாகத்தை தடுக்க வந்த அசுரர்களை பெருமாள் போரிட்டு இரத்தம் தோய நின்றதால் அவருடைய உடம்பெல்லாம் சிவப்பாக இரத்தம் தோய நின்றதால் பவழவண்ணர் என்று பெயர். பிரபாலேச வண்ணர் என்றும் இந்த பெருமாளுக்கு பேர். எதிரே பச்சை வண்ணர் கோயில். தன்னுடைய ஒருமை பச்சை மா மலை போல் மேனி. ஏன்னா பெருமாளுடைய நிறம் பச்சை தான், சிவப்பு கிடையாது. பச்சை அல்லது கார்மேக வண்ணன்னு பேர். கரு அதாவது கருப்பு கலந்த நீலம் கலந்த கருப்பான நிறம். அதனால தான் இன்னொன்று சொல்லும்போது அவர் ப அந்த டார்க் பச்சை, கருப்பு பச்சை, இதுதான் அவருடைய கலர். சிவப்பு அவருடைய நிறம் கிடையாது. அரக்கர்களோடு போரிட்டு முகம் சிவக்க போரிட்டு அந்த இரத்த கா இதோட காட்சி கொடுத்ததுனால பவழவண்ணர்னு பேர். எதிர்த்தாப்பில் இருக்கிறது பச்சை வண்ணர் சன்னதி. இரண்டையும் சேர்த்து ஒரே திவ்யதேசமாக மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். ஒரே ஒரே ஒரு பாசுரத்தால் திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறார்.
வங்கத்தால் மாமணி வந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சியூராய் பேராய் கொங்கத்தார் வழக்கொன்றை அலங்கல் மார்பன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டாய் பங்கத்தாய் பாற்கடலாய் பாலின் மேலாய் பனிவரையினுள் உச்சியாய் பவழவண்ணா எங்குற்றாய் எம்பெருமாள் உன்னை நாடி ஏழையேன் இங்கனே உழிதர் உழிதர்கேனே என்று ஒரே ஒரு பாசுரத்தால் திருநெடுத்தாண்டகத்திலே மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலூரம்பாவாய். இற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலரம்பாவாய். செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.